om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போ நான் உனக்கு அடிச்சு சத்தியமிட்டு கொடுக்கிறேன். இன்று இரவு நிச்சயமாக இது நடந்தே தீரும். வாழ்க்கையில காரணம் இல்லாமல் நான் யாரையும் சந்திப்பது கிடையாது. சில பேரை சில காரணத்தோடு தான் சில விஷயங்களை நடத்தி தராமலும் நான் தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த விஷயம் இதுவரை நடக்கவில்லையே தவிர கூடிய சீக்கிரம் நிச்சயமாக நடக்கத்தான் போகுது. உன் மனசு எப்போ குழப்பத்தில் இருந்தாலும் அப்போதெல்லாம் எதையும் செய்யாமல் அமைதியாக இருந்துவிடு. அதுவே உனக்கு நன்மைக்கான தீர்வாக இருக்கும். அதை விட்டுட்டு மனசு குழப்பத்துல இருக்கும் போதும் கவலையில இருக்கும் போதும் அவசர அவசரமா ஏதாவது ஒரு தவறான முடிவை எடுத்துட்டு அப்புறம் அதன் பின்விளைவாக நீ கஷ்டப்படுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என் செல்வமே. நல்லதோ கெட்டதோ எது வந்தாலும் எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போகக்கூடிய ஆளாக இருக்கணும். உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, கஷ்டத்திற்கு காரணமானவர்களை பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே போயிடு. அவங்க செஞ்ச தவறை அவர்களை குத்தி காட்டி அவர்கள் மனதை உள்ளூர காயப்படுத்தி அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்தும் என் செல்வமே. எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பிறகும் ஒவ்வொரு சந்தோஷத்தினை நான் நிச்சயமாக கொடுப்பேன். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் இப்போ நீ அனுபவிச்ச துன்பமான வாழ்க்கைக்கு பிறகு இன்பமயமான வாழ்க்கையை தருவதற்கு தயாராக உன்னை தேடி வந்திருக்கேன். தேவையில்லாம கோபப்பட்டு வருத்தப்படுவதோ வேதனைப்படுவதோ வேண்டாம். ஏன்னா நீ கோபப்படும் போதெல்லாம் உன்னுடைய எதிரி வெற்றி பெற்றுடுவான், நீ தோற்று போய்விடுவாய் என் செல்வமே. கோபம் என்பது முட்டாள்தனத்தில் தொடங்கி கடைசியில தப்பான வேலைகளை செஞ்சுட்டு வருத்தப்படுவதில் முடிஞ்சு போயிடும். நீ கோபப்படவும் வேணாம், அப்புறம் வருத்தப்படவும் வேணாம். எதுவா இருந்தாலும் பொறுமையா சமாளிச்சுக்கிட்டு போக கத்துக்கோ. அடுத்தவங்க தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதற்கு இங்கு மனிதர்கள் நிறைய பேர் தயாரா இருக்காங்க. அப்படி அடுத்தவர் தேவைக்கு அடிபணிந்து போகக்கூடிய ஆளாக நீ இருக்க வேணாம். அடுத்தவர் உன்னை ஏற்று பிழைக்கிற அளவுக்கு நீ ஏமாளியாகவும் இருக்க வேண்டாம். நீயாகவே உனக்கான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தனித்து நின்ற உன்னுடைய திறமையை, உன்னுடைய உயரத்தை இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. நீ யாருங்கிறதை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டணுங்கிறதுக்காக தான் உனக்கு சில அவமானங்களையும் தோல்விகளையும் கொடுத்தேன். உன்னுடைய அவமானமும் தோல்வியும் சேர்ந்துதான் இப்போது இந்த உலகத்துல உன்னை பெரிய ஆளாக உயர்த்தி காட்டப் போகுது. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ சோர்ந்து போக வேண்டாம். நிச்சயமா உன் வாழ்க்கையில பல மாற்றங்கள் சீக்கிரமே உருவாகும். நீ எதிர்பார்க்காத இந்த நேரத்துலதான் பல ஆச்சரியங்களையும் நான் உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் எதிர்பாராத நேரத்தில் நடந்து முடியும். தேவையில்லாம குழப்பமடைவதை விட்டுவிட்டு மௌனமாக பொறுமையாக இரு. மனசு கஷ்டமா இருந்ததுன்னா கொஞ்சம் தைரியமா இரு. கூடிய சீக்கிரம் நான் உனக்கு எல்லா நல்லதையும் நடத்தி கொடுக்குறேன். இத்தனை நாள் பொறுமையா இருந்த நீ இப்போது கடைசி நிமிஷத்துல உனக்கான நல்லது நடக்க போற நேரத்துல குழப்பமடையவோ கலக்கமடையவோ வேணாம். உனக்கு என்ன பிடிச்சிருந்தாலும் அதை வச்சுக்கோ. எதையும் பிடிச்சு வச்சுக்கணும்னு நினைக்காத. பிடிச்சதை அது தானாகவே உன்னிடம் வந்து சேரும்படி நடந்துக்கோ. உன்னை எதிர்த்து நிற்பவர்களெல்லாம் இங்கு எதிரியும் இல்லை, உன் கூடவே இருக்கிறவங்களெல்லாம் உனக்கு உறவுகளும் இல்லை.
காலமும் சில சூழ்நிலைகளும் யார் எப்படிப்பட்டவங்கன்றத கூடிய சீக்கிரம் உனக்கு உணர்த்தும். உன்னுடன் இருப்பவர்களை நீ முழுவதுமாக நம்பவும் வேண்டாம், அதே நேரத்துல உனக்கு எதிரில் இருப்பவர்களை நம்பாமல் இருக்கவும் வேண்டாம். ஏன்னா எப்போ எந்த சூழ்நிலையில வேண்டுமானாலும் நண்பன் எதிரியாக மாறலாம், எதிரி நண்பனாகவும் மாறலாம். ஏன்னா இப்போ எல்லாம் எது எப்போ நடக்கும்ன்று தெரியாத காலமாக ஆகிவிட்டது. ஒவ்வொரு சிறந்த முயற்சியை நீ செய்யும் போதும் கண்டிப்பாக அதுல மூன்று நிலைகள் வந்தே தீரும். அதாவது ஒரு நல்ல முயற்சி செஞ்சு முன்னேற துடிக்கும் போது உன்னை சுற்றி இருக்கவங்க உன்னை ஏளனமா பேசுவாங்க, அல்லது எதிர்ப்பை காட்டுவார்கள், அல்லது அதை ஏற்றுக்கொள்வார்கள். உன்னை யார் ஏத்துக்கிட்டாலும் சரி, அல்லது எதிர்ப்பை காட்டினாலும் சரி, எதை நினைத்தும் கலக்கமடையாமல் முன்னேறிப்போ. இந்த உலகத்துல நல்லவன் கெட்டவன்னு யாரும் கிடையாது. மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்தா நல்லவன், தனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா அவனை கெட்டவன்னு சொல்லக்கூடிய உலகம் இது. அடுத்தவங்களுக்காக நீ வாழ்ந்து காட்டிதான் உன்னை நல்லவன் நிரூபிக்கணுன்ற அவசியம் இல்லை. உனக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையை வாழு. யார் உன்னை கெட்டவன் சுயநலவாதி நீ என்ன சொன்னாலும் நீ அதை காதுல வாங்கிக்க வேண்டாம் என் செல்வமே. அதே நேரத்துல நீ இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோ. இங்க இருக்கிற யாரையும் மதிப்பு குறைவாக பேசவோ அல்லது யார் மனமும் காயப்படும்படி பேசவோ வேணாம். ஏன்னா இன்னைக்கு வேணும்னா வலிமையும் அதிகாரமும் உன் பக்கமா இருக்கலாம். ஆனா காலம் நிச்சயமாக மாறும். காலம் அதிக வலிமையுடையதல்லவா? யார் ஒருத்தன் அடுத்தவனை மட்டமா பேசுனாங்கனோ அவனே வாழ்வில் மட்டம் தட்டப்படுவான். யார் அடுத்தவங்களை உயர்த்தி பேசுனாங்களோ அவங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். ஒருபோதும் பொய்யுங்கிற ஆடையை போட்டுக்காத. அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் பொய்யனும் ஆடை அவிழ்ந்து கீழே விழுகும்போது நீதானே அவமானப்பட நேரும். என்னைக்கு பொய் சொன்னாலும் ஒரு நாள் உண்மை வெளிவந்தே தீரும். அதனால அப்போதைக்கு தப்பிச்சுக்கலான்னு பொய் சொல்றதை காட்டிலும் உண்மையை பொறுமையாக சொல்லிவிடு என் செல்வமே. நீ கவனமாக கையாள விட்டால் மீண்டு வர முடியாத அளவுக்கு வாழ்க்கைங்கிற கண்ணாடி நொறுங்கி உடைஞ்சு போயிடும். அதனால வாழ்க்கையை வாழும்போது சில விஷயங்களையும் சில மனிதர்களையும் பக்குவமாக கையாளணும். இல்லைனா கடைசியில கஷ்டப்பட போறது நீயாக அல்லவா இருந்து விடுவாய். உனக்குள்ள இயல்பாக வரும் ஆசைகளை விட அடுத்தவர் வாழ்க்கையை பார்த்து அதன் மூலமாக தூண்டப்பட்டு வரும் ஆசைகள் தான் உனக்கு அதிக துன்பத்தை தருது. அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து அதை போல நம்ம வாங்கணும், அவங்க வாழ்க்கையை போல நமக்கு அமையணும், அவங்க வீட்டுல இருக்கிறது போல நம்ம வீட்டுல இருக்கணும்னு அந்த ஆசையும் அந்த பேராசையும் உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கையில நீ ஆசைப்படுறதை செய்யு, அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து நீ செய்யணும்னு யோசிக்காதே. இன்று உன்னால் சிரித்தவர்கள் நாளை உனக்காக அழுதால்தானே நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமானதாக இருக்கும். நீ செய்யக்கூடிய காரியத்தை பார்த்து சிரிச்சு சந்தோஷப்பட்டவங்க நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா உனக்காக வந்து நின்று அழுது உனக்கு நல்லது செய்யவும் தயாராக இருந்தா மட்டும்தான் நீ நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்கன்னு அர்த்தம். அப்படி இல்லாம இன்னைக்கும் உன் கூட சிரிச்சு பேசுவாங்க, நாளைக்கு உனக்கு பிரச்சனையோ கஷ்டமோ வந்தாலும் உன்னை விட்டு விலகி போய் அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கையை சிரிச்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்கன்னா அப்படிப்பட்ட உறவு உனக்கு அவசியமும் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் உன்னுடைய நல்லவர்களாகவும் இருக்கவில்லை, அவங்க உனக்கு நல்ல உறவும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ.
கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல நேரம் வரும். உன்னுடைய மனபாரமும் கஷ்டமும் எல்லாம் தானாக விலகி போகும். உனக்குள்ள அமைதி வந்து உன் நெஞ்சமெல்லாம் விலகி நீ நிம்மதியாக வாழும்படி அனைத்தையும் நான் சரி செய்வேன் என் செல்வமே. இனி நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். இந்த வாழ்க்கை இவ்வளவு வெறுப்பா இருக்கே நினைச்சு இந்த வாழ்க்கையை நொந்து போய் வேறொன்றை தேடாதே. ஏன்னா அது இன்னுமே உனக்கு வேதனையை கொடுத்துடும். வாழ்க்கைனா முன்ன பின்ன சில விஷயங்கள் இப்படிதான் நடக்கும்னு எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு சமாளிச்சுட்டு போய்கிட்டே இரு. நீ நினைக்கிறது போலவே உன் கூட பழகுற எல்லாருமே இருப்பாங்கன்னு நினைக்காத. ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு கொள்கையும் இருக்கு. உன்னை போலவே எல்லாரும் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாம நல்லதையே நினைக்கக்கூடியவர்களாக நல்ல விதமாய் பழகக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் துக்கமும் துன்பமும் நிறைய இருக்கிறதுனால யாரையாவது ஏமாத்தி யாரையாவது தள்ளி விட்டு தான் முன்னால வந்துடணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால யார் எப்படிப்பட்டவங்களா உன்னை சுத்தி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அவங்கள உன் பக்கத்துல சேர்த்து வச்சுக்கோ. உனக்கு ஒளி தேவைன்னா நீதானே விளக்கேத்தும். அதனால உன் வாழ்க்கைக்கு நீயே ஒளி காட்டக்கூடிய ஆளாக, ஒளி ஏற்றக்கூடிய ஆளாக இரு. யாரையும் நம்பி காத்திருக்காதே என் தங்கமே. காலம் எந்த காயங்களையும் ஆற்றுவதில்லை. ஆனா இது இப்படிதான் நடக்கும், வேற வழியே இல்லைன்னு அது உன்னை ஏற்றுக்கொள்ளும்படி மனசை பக்குவப்படுத்திடும். எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் கஷ்டமும் பிரச்சனையும் இப்படிதானே சகஜமா போயிடுச்சு. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில ஒரு கட்டத்துக்கு மேல பெத்தவங்களை தாண்டி ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு சில கஷ்டங்கள் வரும். முதல்ல அவங்களுக்கு அது ரொம்ப பெருசா தெரியும். இப்ப நான் என்ன செய்ய போறேன், ஏது செய்ய போறேன், எப்படி சமாளிக்க போறேன்னு அந்த பிரச்சனை பூதாகரமா தோணும். ஆனா கொஞ்ச காலத்துல அதுவே சரியா போயிடும். அதுக்கு பிறகு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் மனசு அதை தாங்கிக் கொள்ளும் விதமாக பக்குவப்பட்டுடும்.